Ammu Veettu Samayalல இன்றைக்கி ஒரு அல்வா ரெசிபி பார்க்கலாம். மஸ்கோத் அல்வா தேங்காய் பாலும் கொஞ்சம் மைதா மாவு வச்சு செஞ்சுருக்கேன். நல்லா சூப்பராகவே வந்திருக்கு. நீங்களும் இது போல் உங்கள் வீட்டில் வச்சு செஞ்சு பார்க்கலாம். ஒரு மாதம் ஆனாலும் இது கெடாது, வச்சு சாப்பிட்லாம். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மஸ்கோத் அல்வா செய்கிறதுக்கு நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். கோதுமை மாவு வேணாலும் செஞ்சுக்கலாம், அவங்க விருப்பம்தான். நான் மைதா மாவு தான் எடுத்திருக்கேன். அதனால் ஒரு கப்பு நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். நம்ம எந்த பவுல்லையோ கப்புலையோ எடுக்கிறோமோ அதிலே தான் நம்ம எல்லா மெஷர்மெண்ட்டும் அளந்து எடுத்துக்கணும். இதுக்கு கொஞ்சமாக தண்ணியை விட்டு ஒரு சப்பாத்தி மாவு பதத்தில் கொஞ்சம் லூஸாகவே இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு மாவை பிசைஞ்சு எடுத்துக்கணும். நம்ம சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் லூஸாக இருந்தால் போதும். நல்லா இந்த மாவு மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கலாம். இல்லை நம்ம மைதா எடுத்த கப்புலேயே ஒரு 3 கப்பு தண்ணியை சேர்த்து ஒரு மணி நேரம் அப்படியே மூடியை போட்டு மூடிடணும். பிறகு பார்க்கலாம். நல்லா ஒரு மணி நேரம் ஊறின பிறகு மாவை நல்லா இது போல் கையில் கரைச்சி எடுத்துக்கணும். நல்லா கரைச்சிடணும். அது கொஞ்சம் திப்பியாக ஒதுங்கும். அதை மட்டும் எடுத்துகிட்டு தண்ணியை நல்லா தெளிய வச்சு எடுத்துக்கணும். நல்லா இந்த அளவுக்கு இதை கரைச்சி எடுத்துகிட்டு ஒரு வடிகட்டி வச்சு இதை நல்லா வடித்து எடுத்துக்கணும். இல்லை வடிகட்டியில் வச்சு இதெல்லாம் வடித்து எடுத்தோம்னா இந்த மாதிரி கொஞ்சம் திப்பியாக வரும். இதை அப்படியே ஒதுக்கிட்டு இந்த தண்ணியை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இது போல் தண்ணியை ஒரு மூடியை போட்டு ஒரு 1.5 மணி நேரம் நல்லா மூடி வச்சிடணும். 1.5 மணி நேரம் கழித்து நம்ம வடித்து வச்சுருக்க மைதாவை பார்த்தோம்னா இந்த மாதிரி தண்ணி தெளிஞ்சு நிற்கும். இந்த தண்ணியை இப்படி கொஞ்சமாக இருத்துறணும், நல்லா இருத்துறணும். இதை நல்லா ஒரு கரண்டியை வச்சு கலந்து விட்டுறணும். இந்த அளவுக்கு இந்த மாவை எடுத்துக்கணும். அதே போல் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். 3 மூடி எடுத்து நான் துருவி இதை முதல் பாலும் ரெண்டாவது பாலும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி தேங்காய் கொஞ்சம் முத்தின தேங்காயாக இருக்கணும். இளந்தேங்காயில் இது செய்யக்கூடாது. இப்போ இது ஒன்று ஒன்றா நம்ம அடுப்பில் சேர்த்துக்கலாம். அடுப்பில் ஒரு கடாயோ ஒரு ஃப்ரை பேனோ எடுத்துகிட்டு முதல்ல இந்த கலக்கி வச்சுருக்க இந்த மைதா பால், தேங்காய் பாலையும் அது போல் சேர்த்துக்கலாம். நான் அடுப்பு பற்ற வைக்கலை, இதெல்லாம் சேர்த்துக்கிட்டு தான் நான் அடுப்பு பற்ற வைக்க போகிறேன்.
மைதா பால், தேங்காய் பால் எல்லாத்தையும் அடுப்பில் சேர்த்த பிறகு தான் நம்ம அடுப்பை பற்ற வைக்கணும். அடுப்பை பற்ற வச்சு கைவிடாமல் கலந்துக்கணும். ஒரு கப்பு மைதாவுக்கு 1.5 கப்பு சுகர் எடுத்திருக்கேன். இதில் ஒரு பாதி அளவு சுகரை கேரமல் பண்ணிக்கணும். இல்லை பாதி சுகரை தான் அந்த மைதாவை தேங்காய் பாலில் சேர்க்க போகிறோம். எடுத்து வச்சுருக்க பாதி சுகரை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கைவிடாமல் கலந்து விடணும். இந்த பக்கம் அந்த கேரமல் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதையும் அந்த மாவு கூட சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறணும். நல்லா இது போல் கலந்து விடணும். இந்த சமயத்தில் ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு நெய்யோ ஆயிலோ எதுவும் தேவையில்லை. தேங்காய் பாலில் இருக்க எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர்ற வரையும் நம்ம இதை கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விடணும். நல்லா இந்த அளவுக்கு கடாயில் ஒட்டாமல் நல்லா கிண்டிக்கணும். அடுப்பு சிம்மிலே இருக்கட்டும். தேங்காயிலேருந்து அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். நம்ம சேர்த்துருக்க தேங்காயிலேருந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர்ற வரையும் அடுப்புலேயே வச்சு கலந்து எடுக்கணும். ஒரு மணி நேரம் ஆகும் இது செஞ்சு எடுக்கிறதுக்கு. கடாயில் ஒட்டாமல் நல்லா இந்த அளவுக்கு வர்ற வரையும் நல்லா கிண்டி எடுத்துக்கணும். இந்த மாதிரி முந்திரியை சேர்த்துக்கலாம். முந்திரியை வறுக்க தேவையில்லை, அப்படியே சேர்த்துக்கலாம். இது நல்லாவே இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதை இப்போ இந்த பிளேட்டில் மாற்றிக்கிறேன். நல்லா இது போல் ஒரு 15 நிமிஷம் இது நல்லா செட் ஆகட்டும். நல்லா சைடெல்லாம் கட் பண்ணி விட்டு இதை இப்போ பீஸு போட்டு எடுத்துக்கலாம். இது போல் நம்ம பீஸு போட்டு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ஒரு மாதம் ஆனாலும் கெடாது. சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும்.